தினமும் 2 பேரீச்சம்பழம் சாப்பிட்டால் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன? மிஸ் பண்ணிடாதீங்க. பேரிச்சம்பழம் நம்ம உடம்புக்கு தேவையான அதிக ஆற்றலை கொடுக்குது. குழந்தைகளுடைய மூளையை கூர்மையாக்குது. தலைவலி வராம தடுக்குது. இதுல பல நன்மைகள் இருக்கு. தினமுமே 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டா உடம்புல என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கோடைக்காலம் வந்துடுச்சு. குழந்தைகளுக்கு சத்தான உணவுகளை கொடுக்கணும். அவங்க எல்லாமே எக்ஸாமுக்கு தயாராகக்கூடிய டைம் இது. இந்த நேரத்துல குழந்தைகளுக்கு சத்தான ஸ்நாக்ஸ்களை கொடுக்கணும். இதுக்கு பேரிச்சம்பழம் ஒரு நல்ல தேர்வா இருக்கும். இது நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. 2 பேரிச்சம்பழம் தினமும் சாப்பிட்டா நம்ம உடம்புல பல மாற்றங்கள் வரும். பேரிச்சம்பழத்துல நார் சத்து அதிகம். ஸோ அது இயற்கையாகவே செரிமானத்தை அதிகரிக்குது. தினமுமே 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். உண்ணக்கூடிய உணவு நல்லா ஜீரணமாகும். சிறுநீர் கழிக்கிறது நல்லா இருக்கும். வயிறு நிரம்பினது மாதிரி எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். மூல நோய், குடல் புற்றுநோய் அபாயம் நீங்கும். பேரிச்சம்பழத்துல ஆக்சிஜனேற்றுகள் இருக்கு. அதாவது பாலிபினால், பிளேவனாய்டுகள், கரோட்டினாய்டுகள் எல்லாமே இருக்கு. இது கடுமையான நோய் வராம தடுக்குது. மேலும் இதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வலி, வீக்கத்தை குறைக்குது. இதயத்துக்கும் நல்லது. ஒட்டுமொத்தமா பேரிச்சம்பழம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பேரிச்சம்பழம் இயற்கையாகவே இனிப்பானது. அதுல பிரக்டோஸ் இருக்கு. அதனாலதான் பேரிச்சம்பழம் சர்க்கரைக்கு பதிலா உணவுல பயன்படுத்தப்படுது. அது உடம்புக்கு இனிப்பு, நார் சத்து ரெண்டையுமே கொடுக்குது. இது லட்டுல பேரிச்சம்பழம் பயன்படுத்தப்படுது. அந்த லட்டுக்கு இது ஒரு சுவையை கொடுக்குது. சர்க்கரை அளவை பராமரிக்குது. இது எவ்வளவு இருப்பா இருந்தா கூட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. ஸோ நீரிழிவு நோயாளிகள் கூட இதை சாப்பிடலாம். குறைந்த அளவுல மட்டுமே சாப்பிடணும். பேரிச்சம்பழம் சரியான ரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுது. இதை அடிக்கடி சாப்பிடுறதுனால மூளை விரைவா வெப்பமடைகிறது தடுக்குது. மூளை நரம்பிய நோய்கள் பாதுகாக்குது. நினைவாற்றல், அறிவாற்றல் சக்தி அதிகரிக்கிறது. குழந்தைகளுக்கு ரொம்ப புத்திசாலித்தனமா சிந்திக்க முடியும். கர்ப்பிணி பெண்கள் பேரிச்சம்பழம் தொடர்ந்து சாப்பிட்டா நல்லது. இதனால பிரசவம் ஈஸியா நடக்கும். இதனால பிரசவம் அதிக சிரமம் இல்லாம இருக்கும். கருப்பையுடைய வலி குறையும். கர்ப்பிணி பெண்கள் நல்ல தரமான பேரிச்சம்பழத்தை ஒரு நாளைக்கு 2 இல்லைன்னா 3 தடவை சாப்பிடலாம். இதனால அவங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மை பயக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.